அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க? நேத்து கடைசியா நம்ம என்ன பாடம் பார்த்தோம்? நாலாவது இயல்ல மூணாவது பாடம் பார்த்தோம். ஆமா தானே? அது ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்ல. சாப்பிட்டாச்சா?
இல்லையா.
ஏமா, என்னாச்சு?
ஃப்ரெண்ட் வந்து துரோகம் பண்ணிட்டாயா.
ஃப்ரெண்டு துரோகம் பண்ணிட்டானா? ஃப்ரெண்டுனாலே அவன் நல்லவன் தான்டா, அவன் எப்படா துரோகம் பண்ணுவான்? என்னாச்சு?
சின்ன வயசுல இருந்து நாங்கள் ஒன்றா தான் படித்தோம். இப்போ வந்து அவன் வந்து ஸ்கூல் ரொம்ப நாள் ஸ்கூலுக்கு வரதில்லையா, நின்ட்டாயா, ஸ்கூலுக்கும் போகிறது இல்லையா.
சரி.
அது இல்லாமல் ஒரு நாள் வந்து நேற்று சனிக்கிழமை வந்து கடை தெருக்கு போகலாம் வாடான்னாயா, போனாயா. அங்கே இல்லாமல் கடையில் எதுவோ புகை பிடிக்கிற மாதிரி பொருள் எதுவும் வாங்கிட்டு வந்தாயா. வாங்கிட்டு வந்து அவன் பிடிக்கிறது இல்லாமல் என்னையும் பிடிக்க சொன்னாயா. இல்லை அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க, என்னை அடிப்பாங்க, உங்க கூட சேர்ந்தாவே எனக்கு திட்டி அடிப்பீங்க, அதனால உன் ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஊருக்கார பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, பெரியவங்களோட சேர்ந்து கூட அவன் வந்து கெட்ட பழக்கத்தை நிறைய கற்றுனுக்கிறாயா. அதனால எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்குது.
சந்தோஷ், அதுக்காக நீ ஃபீல் பண்ணாத, சரிதானே? நல்ல ஃப்ரெண்டும் கூட சேர்ந்தீங்கன்னா நீ நல்லா இருப்ப. கவனிடா குட்டி, ஒவ்வொரு மனுஷனுடைய வளர்ச்சிக்கும் நட்பு அப்படின்ற ஒரு பங்கு வந்து ஆணித்தரமான ஒரு செய்தி. அந்த நட்பு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வளர்ச்சியிலையும் மாற்றத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். எப்படி வளர்ச்சியில மாற்றத்தை இருக்க முடியும்? அதுக்கு பேரு நடத்தை மாற்றம்னு சொல்லுவாங்க. என்ன பேரு? அப்ப நம்மளுடைய நட்பு நல்ல நட்பு இருந்துச்சுன்னா அந்த நட்பு நமக்கு என்ன பண்ணணும்னா நம்மளுடைய வளர்ச்சியில பெரும் பங்கா இருக்கும். அதே நட்பு கொஞ்சம் கூடாத நட்பு, சேராத நட்பு, தேவையில்லாத நட்பு இருந்துச்சுன்னா அது நம்ம வளர்ச்சியை தடைப்படுத்துறது மட்டும் இல்லாம நமக்கு வளர்ச்சியே இல்லாம பண்ணிடும். ரைட் தானே? இன்னைக்கு பாத்தியா, சின்ன வயசுல இருந்து ஒன்னா படிச்சிருக்கிற நண்பன் இப்ப ஸ்கூலுக்கு வராத ஒரு காரணத்துக்காக ஊர்ல இருக்கிற பசங்க கூட சேர்ந்து தேவையில்லாத பழக்கங்கள் எல்லாம் கத்துக்கிட்டு நம்மளையும் கெடுக்கிறதுக்கு பாக்குறான். ஆமா தானே? அப்ப நீ எப்படிப்பட்ட நட்பு கூட சேரணும்? நல்ல நட்பு கூட சேரணும். ரைட் தானே? அதுதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர், உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இப்ப ஒருத்தருடைய உடையானது திடீர்னு நழுகும் போது, நம்ம உடையிலிருந்து அது நழுவுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த உடை நழுவும் போது தானாக நம்மளுடைய கை எப்படி ஓடி போய் அதை தடுக்குமோ, அதை போல ஒரு நண்பனுக்கு ஒரு துன்பம் நேருகின்ற போது, துன்பம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம நண்பு சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஃப்ரெண்டு சொல்லாமலே அவனுக்கான தேவையான உதவியை நம்ம ஓடி போய் அவன் கேட்காமலே செய்யணும். அதுதான் சிறந்த நட்புன்னு சொல்றாரு. ரைட் தானே? சரி, நம்ம நம்ம கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி கதையை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இந்த ஒரே நண்பன் அப்படிங்கிற சிறுகதை ஜெயகாந்தன் சிறுகதைகள் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து எடுத்துக்கப்பட்டது. ஜெயகாந்தன்றவர் கடலூர் மாவட்டத்தில் மஞ்சக்குப்பம் அப்படிங்கிற ஊரில் 1934வது வருஷத்தில் பிறந்தார். இவர் கதை மட்டும் எழுதுறதில்லை, சிறுகதையோட புதினம், கட்டுரைகள் எழுதியிருக்காரு, கவிதை என பல்வேறு வடிவங்களில் பயணிச்சிருக்காரு. இலக்கியத்துறையில் மிக தவிர்க்க முடியாத ஒரு நபராக இருந்திருக்காரு. சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருக்காரு, ஞானபீட விருதும் வாங்கியிருக்காரு. இவர் நமக்கு கொடுத்துருக்கிற பாடத்தில் இருக்கிற அந்த ஒரே நண்பன் கதையில் முக்கிய சாராம்சமாக எப்படி சொல்கிறாரு பாருங்க. மனிதர்களின் நடத்தை மாற்றங்களில் நண்பர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் நல்ல நண்பர்களை நம்ம தேர்ந்தெடுத்து பழகணும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் நண்பர்கள் நல்ல நண்பர்கள் மட்டும் அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி அமையலைன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்காக தான் சொல்லுவார் வள்ளுவர் கூட என்ன சொல்கிறாரு, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெயகாந்தன் நிறைய படைப்புகளில் பயணிச்சிருக்காரு. அதை பாருங்கள். சிறுகதை தொகுப்பில் பார்த்தீங்கன்னா குருபீடம், யுக சந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள். குறும்புதினங்களில் பார்த்தீங்கன்னா பிரளயம், கைவிலங்கு, ரிஷிமூலம், பிரம்மோபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு. சரி, புதினங்களில் பார்த்தீங்கன்னா பாரிஸுக்கு போ, சுந்தர காண்டம், உன்னை போல் ஒருவன், அங்கே எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன், ஒரு வீடு, ஒரு உலகம். இப்படி பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் இத்தனை படைப்புகளில் பயணிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் மொழிபெயர்ப்புகள் கூட பண்ணியிருக்காரு. சரி, இந்த ஜெயகாந்தனினுடைய படைப்புகள் சினிமாலேயும் பயணிச்சிருக்கு பாருங்கள். இவர் எழுதிய நூல்கள் சில திரைப்படமாக வந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான். இப்படி அவருடைய படைப்புகள் நிறைய திரைப்படங்களாக வெளிவந்திருக்கு. ஜெயகாந்தன் எழுதிய ஒரே நண்பன் அப்படிங்கிற கதைக்குள்ளே போகலாம்.
மதுரைக்கு பக்கத்தில் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்த வேணுங்கிறவன் நல்லா படித்து சிட்டியில் பட்டணத்தில் பெரிய காலேஜில் ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும்னு அவருக்கு ஒரு ஆசை. சரி, அங்கே படிக்கலான்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு, வந்து சென்னையில் ஒரு காலேஜில் சேர்றாரு. அதே காலேஜில் சக நண்பனாக ஒரு பையன் சந்திரன் அப்படிங்கிற ஒரு வந்து சேர்றாரு. அவனுக்கு அப்பா அம்மா இல்லை, அவனுடைய மாமா தான், தாய் மாமா தான் அவனுக்கு தேவையான உணவு, உடை எல்லாவற்றிற்கும் உதவியா இருக்கிறது யாரு? அவருடைய தாய் மாமா.
அந்த மாமா சந்திரனுடைய மாமா இறந்துட்டாங்க. சந்திரனுடைய மாமா இறந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா வேற வழியே இல்லாமல் ஹாஸ்டலில் இருக்கிற சக நண்பர்கள்கிட்ட அந்த பசங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டான். என்னன்னு சொன்னான்னா, டேய் இனிமேல் நான் காலேஜுக்கு வர மாட்டேன், எனக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லை, நான் கஷ்டப்பட்டுருக்க போகிறேன், இந்த சூழ்நிலையில் என்னால் காலேஜுக்கு இனிமேல் வர முடியாதுன்னு சொன்ன விஷயத்த
இந்த வேணுக்கு காதுல விழுந்த உடனே வேணு வந்து அவங்ககிட்ட கேட்குறான்டி, ஏன்டா இப்படி பேசுற, நீ என் கூட இருக்கிறது எனக்கு எவ்வளோ மரியாதையாகவும் எவ்வளோ பெருமையாகவும் இருக்கு தெரியுமா? உனக்கு ஒரு உதவினா அந்த உதவியை நான் செய்யறதுக்கு தாராளமா சந்தோஷமா செய்வேன், அது எனக்கு பெருமை தான், அது எனக்கு சுகம்தான், சுமை இல்லை அப்படின்னு சொல்லி அவன் சொல்றானா. சரி, நாட்கள் உருண்டோடுது. அப்போ அவங்களுடைய ஒரு முறை அவங்க அம்மா கூட என்ன பண்ணாங்கன்னா 400 ரூபாய் காசு அனுப்பி கை கடிகாரம் வாங்கிக்கோன்னு சொன்னாங்களாம் வேணுவை. உடனே வேணு என்ன பண்றான், அதை 200 ரூபாய்க்கு 2 கை கடிகாரங்கள் வாங்கி நீ ஒன்று நான் ஒன்று வச்சுக்கலாம்டா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிட்டாங்களாம். அப்போ அவங்களுடைய நட்பு இப்ப சரிசமமா வளருது. அவனையும் ஒரு சரி நிகர் சமானமா வச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப கல்லூரி படிப்பு முடிஞ்ச உடனே அந்த சந்திரன்றவன் என்ன பண்றாரு, இதுக்கு மேல நம்மளுடைய உலகம்னா என்னன்னு அவருக்கு தெரியும். ஆனா உலகத்துல நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்தணுங்கிறது அந்த சந்திரனுக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆனா கல்லூரி படிப்பு முடிச்ச வேணுவுக்கு மதுரைக்கு போகும்போது அவங்க அப்பா அம்மா அவனுக்கு ஒரு பெரிய நிறுவனத்தையே தயார் செஞ்சு வச்சிருக்காங்க. இவர் நேரடியா போய் முதலாளி ஸ்தானத்துல உட்காந்துக்க முடியுது. சரி, இந்த சூழ்நிலையில இந்த வேணு அவங்க அப்பா அம்மா கூட போய் ஜாலியா ஒரு பெரிய நிறுவனத்துக்கு ஓனர் ஆயிடுறாரு. ஆமா தானே? ஆனா சந்திரன் என்ன பண்றாரு, வேற வழியே இல்லாம புலம்பி தள்ளுறான். நம்ம வாழ்க்கையில எப்படி வாழணும்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது வேணு பக்கத்துல வந்து சொல்றான், நண்பா நண்பா, என்னுடைய அப்பாவினுடைய நண்பர் ஒருத்தர் புதுசா ஒரு பத்திரிகை துறையை உருவாக்குறாரு, பத்திரிகை உருவாக்கலான்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு, அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. அதுக்காக எங்க அப்பாவோட சிபாரிசு சொல்லியா நான் கேட்டதுக்காக உனக்கு ஒரு ஆசிரியர், பத்திரிகை ஆசிரியர் பணியை அவங்க கேட்டிருக்கோம், சிபாரிசு பண்ணோன்னா அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கட்டாயமா நாளைக்கு உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நாளைக்கு உன்னுடைய வருமானமும் உனக்கு இருக்கும், நீ சிறந்த மனிதனாக மாற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே இவனுக்கு சந்தோஷம். ஆனாலும் பயம், நம்மளும் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர், நம்மளும் ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள இருக்கு. ஆனாலும் எது மட்டும்தான் அவனுக்கு தடுக்குதுன்னா நம்ம சுயமா நம்மளால வாழ தெரியலையே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவனும் சந்தோஷமா போய் பத்திரிகை துறையில சேர்ந்துடுறான். நாட்கள் ஓடுது, சில நாட்கள் ஓடுது, வருஷத்துக்கு இப்ப இதுக்கு முன்னாடி பக்கத்து பக்கத்துல பேசினவங்க இப்ப என்ன ஆகுது, தூர தூரமா இருக்கிறனால பாக்குறதுக்கோ பேசுறதுக்கோ வழி இல்லாம போகுது. இப்ப மாசத்துக்கு ஒரு கடிதம் ரெண்டு கடிதம் வரப்போகுது. இவருக்கு ஒரு கடிதம் எழுதுனா அதுக்கு பதில் கடிதம் அங்கிருந்து வேணும் எழுத போறான். புரியுதா இல்லையா? சந்திரன் எழுதுற ஒவ்வொரு கதைக்கும் அங்கிருந்து அவர் என்ன பண்ணுவார்னா விமர்சனம் பண்ணுவார். உன்னுடைய கதை நல்லா இருக்கு, இந்த கட்டுரை மிக சிறப்பாக இருக்கு அப்படின்னு அவர் என்ன பண்ணாரு, அதுக்கு அதுக்கு ஒவ்வொரு லெட்டர் போட்டுட்டு இருப்பாங்க. இப்படிதான் ஓடிட்டு இருக்கு. அந்த வேணுன்றவும் மதுரையிலிருந்து எப்ப சென்னைக்கு வந்தாலும் சரி, இவனை அது கூட எடுத்து வச்சுட்டு சந்திரனை கூட ஏத்திக்கிட்டு சென்னை முழுசும் ஜாலியா சுத்துவாராம். ஜாலியா சுத்திட்டு அங்க தேவையான அவருக்கு தேவையான எல்லாத்தையும் யார் செய்வாங்களாம், வேணுவே தன்னுடைய செலவுகளை செய்வானா. அது இல்லாம இவன் காசு கேட்காமலே 100 200ன்னு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போவானாம். இப்படி ஓடிட்டே இருந்துச்சான். ஒரு முறை அந்த பத்திரிகை நடத்திட்டு இருக்கிற உரிமையாளர் இருக்காங்க இல்லையா, பத்திரிகை உரிமையாளர்களுக்கும் இந்த சந்திரனுக்கும் ஒரு முறை ஒரு விவாதம் ஏற்பட்டுச்சான். அந்த விவாதம் சண்டையில முடிஞ்சிருச்சான். இவர் அதோட பத்திரிகை துறையில இருக்கிற எனக்கு மரியாதை கொடுக்கலன்னா நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் எனக்கு இந்த வேலை வேணாம், ஒன்றும் வேணான்ட்டு இந்த என்னுடைய ராஜினாமா கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு வெளியில போயிட்டார். யாரு? சந்திரன். சரிதானே? இப்போ சந்திரனுக்கு வேலையை விட்டு வந்தாச்சு, ஒரு மாசம் ஆச்சு. தன்னுடைய சூழ்நிலையை தன்னுடைய நண்பனாகிய வேணுவுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. யாரு? சந்திரன். அப்போ லெட்டர் எழுதுறாரு, ஒரு கடிதம், மறுபடியும் இன்னொரு கடிதம் எழுதுறாரு. ரெண்டு கடிதத்துக்கும் பதில் கடிதமே வரல. சரி, கடிதத்துக்கு பதில் கடிதமே வரலன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, சரி நம்ம நேரடியாக ஒரு எட்டு போய் யாரை போய் பார்த்துட்டு வந்துருவோம்னா நண்பனை போய் பார்த்துட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு தாங்கிட்ட இருக்கிற காசு 20 ரூபா இருக்கு. அந்த 20 ரூபா காசு எடுத்துட்டு அப்படியே இங்கிருந்து எங்க போறாரு? மதுரைக்கு போறாரு. மதுரைக்கு போய் இறங்கிட்டு நேரா வேணுவோட வீட்டுக்கு போகல, நேரா அவருடைய ஆஃபீஸ்க்கே போறாரு. என்னடா நண்பன் ஃபோனும் பண்றல, நம்ம ஃபோன் நம்மளுடைய கடிதாசுக்கு பதில் கடிதமே அனுப்பல, என்னதான் பிரச்சனையா இருக்கும், நம்ம போய் நேரா விசாரிச்சுட்டு வருவோன்னு போறாரு. ஆனா இவன் மேல செம்ம கோபத்தில் இருக்காரு. யார் மேல? வேணு மேல. ஏன்னா நம்ம கடிதத்துக்கு எந்த திருப்பி ஒரு கடிதம் கூட அனுப்பல, பதில் கடிதமே அனுப்பாதனால கோபத்தில் இருக்கிறாரா. சரி, நேரா ஆபீஸ்க்கு போறாரு. ஆபீஸ்க்கு போன உடனே தன்னுடைய நண்பர் வந்திருக்கிற செய்தி அலுவலகத்தில் இருக்கிற ஈயே இருப்பாங்க இல்லையா, கணக்கு பிள்ளை, அவங்க சொல்றாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்றாங்க. இவரும் காத்துக்கிட்டு இருக்கான். ஆனா மனசுக்குள்ள செம கோபம், ஃப்ரெண்டு நம்மளை மதிக்கிறது ஏன்ட்டு. சரி, உள்ள வர சொல்றாரு. உள்ள போன உடனே வேணுவை பார்த்த உடனே இவரு அசட்டு சிரிப்பு, மனசுக்குள்ள கோபம் இருக்கு, ஆனா வெளியில சிரிச்சு பேசணும், என்ன பண்றது ஃப்ரெண்டு பாக்குறமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, ஏய் நண்பா எப்படா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போய் உட்கார்றாரு. ஒன்னா ஆனா அந்த வேணுன்றவன் என்ன பண்றான், முகம் கொடுத்து கூட பேசல. யார்கிட்ட? தன்னுடைய நண்பர்கிட்ட. எப்படின்னா இப்படி ஆஃபீஸ்ல இப்படி உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோ, உட்காந்துட்டு இப்படி ஃபைல் எடுத்து பாக்குற மாதிரி இப்படி எடுத்து எப்படி இருக்க, ஆ ரைட் அப்படின்னு கேட்குறாரு. ஒரு வார்த்தை கூட எப்படா வந்த, எதில்ரா வந்த, சாப்பிட்டியா இல்லையா கேட்கணும்ல. ஆனா அவர் என்ன பண்றாரு, ஒரு இடத்துல கூட ஒரு வார்த்தை கூட எதுவுமே பேசல, பதிலே சொல்லாம இருக்காங்க. இப்ப ரெண்டு பேருமே அமைதியா கொஞ்ச நேரம் இருந்தாங்க. ஆனாலும் வேற வழியே இல்லாம அவனா பதில் சொல்றான், கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான் சந்திரன். என்னன்னே, டேய் நான் பத்திரிக்கையில வேலை செஞ்சேன்ல, அந்த வேலையை விட்டுட்டுண்டா அப்படின்னு சொன்ன உடனே வேணு சொல்றான், அதான் நீ முதல் லெட்டர்லயே எழுதியிருந்தியே, நான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்து அவன் அடுத்த வேலைக்கு இப்படி அவன் பாட்டுனா அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். உடனே அவன் யோசிச்சுட்டான், ஓ அப்போ லெட்டரை இவர் படிச்சிருக்காரு, ஆனா நமக்கு பதில் கடிதம் தான் போடலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அதுக்கடுத்து சரி சரி எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸ் வேலை இருக்கு, அங்கே வீட்டுக்கு போகணும், இதை வந்த விஷயத்தை சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இவன் மனசுக்குள்ள பக்குனாயிடுச்சு, என்னடா ஃப்ரெண்ட் இப்படி ஆயிட்டானே, நம்ம மேல மரியாதை இல்லை, பாசம் இல்லாம போயிடுச்சு, நட்பு குறைஞ்சிருச்சோன்னு சொல்லிட்டா என்ன பண்றான், ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறான். அப்ப கேட்குறான், சரி எனக்கு காசு ஒரு 200 ரூபாய் வேணும். எவ்வளவு? 200 ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எவ்வளவு கேட்கிறாரு? 200 ரூபாய் கேட்கிறாரு. சரிதானே? அந்த 200 ரூபாய் கேட்ட உடனே இப்பெல்லாம் என்கிட்ட காசு எதுவுமே இல்லை, பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வரேன், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், கிளம்புறதுக்காக தயாராக இருக்கிறாரு.
அப்புறம் என்கிட்ட சுத்தமாக காசே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் எந்திரிக்கிறதுக்கு பார்த்தாரா? ரைட், எந்திரிச்சு என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கார்ல ஏறிட்டாரு. வேணு கார்ல ஏறின உடனே சந்திரன் அந்த கைப்பையோட காக்கி கலர் பைய வச்சுட்டு வெளியே வந்தோடனே உலகமே இருந்து போச்சு. இவனை நம்பி நம்ம இவ்வளவு தூரம் வந்தோமே, இப்ப நம்ம என்ன பண்றதுன்னே தெரியலையேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த டைம் காருக்குள்ள இருந்து கீழே கூட இறங்காம பஸ்ஸுக்கு போறதுக்கு காசு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்ல கையை விட்டு ரெண்டு 10 ரூபாய் நோட்டு, எத்தனை, ரெண்டு 10 ரூபாய் நோட்டை எடுத்து அவன் கையில கொடுத்துட்டு ஊரு பேசுறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, போறாரு. அப்ப அவன் மூஞ்சி வேற வெளியே இல்லாம வேண்டாம் வெறுப்பா உருமிக்கிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இவர் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேணு மேல தப்பா நினைச்சிட்டு போறாரு. மறுபடியும் இவர் என்ன பண்றாரு, பல நிறைய இடங்கள்ல போய் பத்திரிகை துறையில எல்லாம் வேலையை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தாரு, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா எங்கேயுமே அவருக்கு என்ன பண்ணல, சரியான அந்த வருமானத்துல அவனுக்கு ஒரு நல்ல பதவி வேலை கிடைக்கல. சரி, இப்போ கொஞ்சம் நாட்கள் ஓடுது. அப்புறம் திடீர்னு அவர் முன்ன வேலை செஞ்சார்ல பத்திரிகையில, அதே உரிமையாளர் ஒரு தடவை ரோட்ல வந்து பாக்குற மாதிரி பார்த்து, என்னப்பா எப்படி இருக்க, பார்த்து ரொம்ப நாளாச்சு, வேலை எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு, சரி வேலை இல்லைன்னா வந்து நம்ம இதுல சேர்ந்துக்கோ, நமக்கு என்ன வீராப்பு, வா நான் பாத்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி அவரே சொன்ன உடனே இவன் வேற வழி இல்லாம என்ன பண்றான், அவ அதே பத்திரிகை துறையில போய் மறுபடியும் அதே பத்திரிகையாளரா ஆசிரியரா பணிபுரிய ஆரம்பிச்சிட்டான். காலையில போக வேண்டியது, இயந்திரமா வேலை செய்ய வேண்டியது, சாயந்தரம் வர வேண்டியது, இப்படியே இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் ஷிஃப்ட் முடிச்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு வீட்டுக்கு வராரு. கதவு திறந்து பார்த்தா அவனுடைய ஃப்ரெண்டு வேணுங்கிறவன் வீட்டுக்குள்ள இருக்கான். இவன் பார்த்த உடனே, டேய் நண்பா எப்படி இருக்க அப்படின்னு போய் தோள் மேல கை வச்ச உடனே இந்த சந்திரனுக்கு செம கோபம். ஏன்னா அவன் வந்து நட்பு அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல ஒரு கட்டுரை எழுதியிருந்தான், நட்புங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதியிருந்தான். அந்த கட்டுரையை படிச்சு பார்க்கும்போது கூட இருக்கிறவன் எல்லாருமே நல்ல நட்பு இல்லை, ஒருத்தன் நமக்கு பலி எடுக்கிறதுக்கு கூட இருப்பாங்க, நம்ம சமயம் பார்த்து கழட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிற கான்செப்ட்ல கதை எழுதியிருந்தான். அதையெல்லாம் பார்க்கும்போது, டேய் நீ அந்த கெட்ட நட்பு வந்து என்னை நினைச்சுதான் எழுதியிருக்க, ஆனா கதை நல்லா இருந்தது, அதை பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருந்துச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேணு அவனை தோள் மேல கை வச்சு சொல்லும்போது அவன் ரொம்ப வருத்தப்பட்டான். உன்னுடைய கதையில நீ நட்புல சொல்லியிருக்கிற பணக்கார நட்பு நமக்கு கூடாத நட்பு, பணக்கார நட்பு எப்பயுமே நமக்கு நிரந்தரம் இல்லைன்னு சொல்லியிருக்க இல்லையா? அந்த பணக்கார நட்புங்கிறது என்ன நினைச்சுதான் நீ எழுதியிருக்கேன்னு எனக்கு தெரியும். எனக்கு தொழில் முறையிலையும் சரி அந்தஸ்துலையும் சரி, தொழில் முறையிலையும் சரி அந்தஸ்துலையும் சரி பல பேர் இருக்காங்க. ஆனா வாழ்க்கையில நட்புங்கிற ஒரு பயன் கருதி வர நட்பு மட்டும் என்னைக்குமே நீ மட்டும்தான்டா, நீ எனக்கு சிறந்த நட்பு. எப்பயுமே என்னை நம்பி மட்டும் நீ வாழ்க்கைய ஓட்டக்கூடாது. உனக்குன்னு தனி மரியாதை இருக்கு, சுய கௌரவம் இருக்கு, உன்னுடைய திறமை என்ன அப்படிங்கறத நீ தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் உனக்கு அன்னைக்கு தட்டி கழிச்சேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. யாரு? தன்னுடைய நண்பனாகிய வேணு. என்ன அப்புறம் இந்த வேணு சந்திரனை பார்த்து ஒரு வார்த்தை கேட்கிறாரு. என்னன்னா, வாழ்க்கை ஒரு போராட்டம்னு சொன்னா மட்டும் போதாது, இந்த உலகத்துல நீ போராடி ஜெயிக்கணும். ஆமா தானே? நீ சாதிக்க வேண்டிய காரியத்துக்கு நீ உன்னை நம்பாம உன்னை நம்பி என்னை மட்டும் நீ நம்பி நம்பி வந்தா அது சரியாகுமா? நீ இருக்கிற இடத்துல நீ நிலையா நிக்கணும், நிக்க முயற்சி செய்யணும். அதுக்கு மேலதான்டா நட்பு. நட்புன்னு நட்பு மட்டும் எப்பயுமே சுகம் சுகம்டா, சுமைன்னு சொல்லிட்டு நீ சொல்லிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு வேணு சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் சந்திரனுடைய மனசுக்குள்ள, ஓ நம்மளுடைய ஃப்ரெண்டு நம்மளுடைய முழு திறமை என்ன, நமக்கான தனித்திறமை என்ன அப்படிங்கிறது நமக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் அன்னைக்கு பணத்துக்கு மதுரைக்கு போகும்போது கூட பணம் கொடுக்காம நம்மளை தட்டி கழிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்கன்னா, ரைட் தானே? அதுக்கப்புறம் எல்லா நண்பர்களும் கிட்ட வந்து தன்னுடைய நண்பன் செய்யற தவறை தட்டி கேட்கணும். ரைட் தானே? நண்பன் தவறே செஞ்சிருந்தாலும் விட்டு கொடுக்க கூடாது. நண்பன் எந்த வகையிலையும் தவறுகள்னு ஒண்ணு தெரிஞ்சதுன்னா அந்த தவறுகள் இருந்து அவனை நீக்கி நல்ல வழிக்கு கொண்டாடுவது தான் சிறந்த நட்புன்னு சொன்னாராம். சரி, ஏ சந்துரு, இப்ப நட்புக்கு இதெல்லாம் ஆதாரம் இல்லடா, அந்த அடையாளம் தான்டா. நம்மளுடைய பணமும் பொருளும் ரொம்ப அல்பத்தனமான விஷயம் என்று வேணு கூறும்போது தன்னை மீறி சந்தோஷத்துடன் நான் என்ன பண்ணேன், அவனை சந்தோஷமா போய் கை நீட்டி அவனை கட்டி பிடிச்சி ஆற தழுவிட்டேன். இந்த கதை இதோட முடியுது. நம்ம நட்புங்கிறது எவ்வளவு அழகான ஒரு கதையா இருக்கு பத்தியா? இந்த கதை ஜெயகாந்தன் எழுதின சிறுகதையில நமக்கு வந்திருக்கு. ரைட் தானே? இந்த ஒரே ஒரு நண்பனுடைய கதையை நீங்க ஒரு தடவை படிச்சு பாருங்க. ரெண்டாவது முறை படிச்சு பார்த்தீங்கன்னா நட்புக்கு மிக சிறந்த இலக்கணம் நம்மளுடைய திருவள்ளுவர் வகுத்திருக்கார் இல்லையா? உடுக்கை இழந்தவன் கைப்போலி அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு கொடுத்திருக்காருல்ல, அது போலவே இந்த ஜெயகாந்தனினுடைய சிறுகதையும் மிக சிறந்த நட்பிற்கு உதாரணமாக இருக்கு. நல்லா படிச்சுட்டு வாங்க. அடுத்த வீடியோல நம்ம மீண்டும் பார்ப்போம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.